இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் ஏசாயா 40:31. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? ரமேஷுக்கு தன்னுடைய வேலையில் அந்த அளவுக்கு திருப்தி கிடையாது. அதனால் இந்த வேலை எப்போனாலும் நம்மளை விட்டு பறி போயிருமே, இதுக்கப்புறம் நாம் என்ன செய்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அவனுடைய ஃப்ரெண்டு அருண் வந்து பேசுனா, இங்கே பாருடா, நம்ம ஒரு ஊழியம் செய்யலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசுனாங்க. அப்போது ரமேஷ் சொன்னால், இந்த பாருடா, இந்த ஊழியம் இதெல்லாம் வந்து எனக்கு பிடிக்காது, நான் பாட்டுக்கு ஒரு வேலையில் நிரந்தரமாக இருக்கணும், அதனால் நீ உன்னுடைய ஃப்ரீ டைமில் ஊழியம் செய்கிற, அது உனக்கு செட் ஆகுதுடா, நமக்கெலாம் இது செட் ஆகாது அப்படின்னு சொன்னதும் அருண் சொன்னால், இங்கே பாருடா ரமேஷ், நம்மளுடைய காரியங்களில் கர்த்தர் நமக்கு உதவுவார்னு அவருக்கு நாம் காத்திருந்தோன்னா நாம் ஒரு பெரிய பலன் அடைஞ்சு நல்ல ஒரு வேலையிலையும் நல்ல விதமாக செயலாற்ற முடியும். உனக்கும் கடவுள் ஹெல்ப் பண்ணுவார். இப்படி நீ இருந்தனா எப்படிடா அப்படின்னு சொல்லி ஒரு வாரம் கடந்து போச்சு. அதுக்கப்புறமா ரமேஷுக்கு அந்த வேலை பறி போக ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ஒரு ஓரமாக அப்படியே மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உட்காந்துருந்தான். திரும்ப அருண் வந்தான். என்னடா ரமேஷ், என்ன பண்ணிகிட்டு இருக்கிற, ஏன் ஒரு மாதிரி உன் முகமே வாடி போயிருக்கு அப்படின்னு பேசினான். அப்போது ரமேஷ் சொன்னான், இருந்த வேலையும் எனக்கு போயிடுச்சு, இனிமே நான் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமாக இருந்தான். அப்போது அருண் சொன்னா, இழந்ததை நினச்சிட்டு நீ வருந்திக்கிட்டு இருக்காத, வருகிறத நீ எதிர்கொள்ளத்துக்கு தயாராக நிமிர்ந்து நிற்கணும். இப்படி கூனி குறுகி நிற்கிற, நாமெல்லாம் ஒரு கழுகு மாதிரிடா, நாம் கர்த்தருக்கு காத்திருக்க சொன்னேன், ஆனால் நீ கர்த்தருக்கெல்லாம் காத்திருக்க முடியாது, இந்த மாதிரி ஊழியம்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி உதாசீனப்படுத்தினேன். இப்போ பாரு, கடவுள் எனக்கு ஒரு பெரிய ஒரு பேங்க் மேனேஜர் வேலை கிடைக்க விரும்பி கர்த்தர் கிருபை செஞ்சிருக்கிறாருடா. அதனால் நான் அதையும் பார்த்துட்டு இனிமே எல்லா சனி ஞாயிற்றுக்கிழமையும் இந்த மாதிரி ஊழியம் செய்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு சொல்லி பேசினான். என்னடா உனக்கு எப்படிடா இந்த வேலை கிடச்சிச்சு அப்படின்னு ஆச்சரியமாக கேட்டான். நான் தான் சொன்னேன்னடா, நமக்குன்னு கர்த்தர் வச்சிருக்கிறத நம்ம எதிர்கொள்ளணும், அதில் நாம் நிமிர்ந்து நிற்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய காரியத்தில் கர்த்தர் கூட இருந்தார்னா நம்ம என்ன செஞ்சாலும் நம்ம சோர்ந்து போகக்கூடாது. கர்த்தர் நம்மளை காப்பாற்றுவார், எல்லா காரியங்களையும் நம்மளை திருப்திகரமாக நடத்துவார்னு நாம் கர்த்தருக்கு உண்மை முத்தமாக ஓடணும் அப்படின்னு சொன்னதும் ரமேஷுக்கு அப்படியே முகம் வாடி போச்சு. சரிடா, நானும் உங்கூட நல்ல விதமாக ஊழியம் செய்கிறேன், கர்த்தர் என்ன சொல்கிறாரோ அதுபடி நானும் கேட்குறேன்னு சொல்லி தன்னை அர்ப்பணித்தான். அதுக்கப்புறம் அவனுடைய வாழ்க்கை பிரகாசம் அடைஞ்சிச்சு. அதை பார்த்து கர்த்தருக்கு நன்றி சொல்லி தன்னுடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாக இருக்கிறத பார்த்து இன்னமும் உற்சாகத்தோடு ஊழியம் செய்ய ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் அவனும் கழுகு போல செட்டைகளை விரித்து பறக்க ஆரம்பித்தான். அதை பார்த்து அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய காரியங்களை செஞ்சிருக்கிறாருன்னு ரொம்ப நன்றி அறிதல் உள்ளவனாக வாழ்ந்தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்ம இழந்து போனதை நினச்சி வருந்தாமல் நமக்கு கர்த்தர் தர்றதை வச்சு ரொம்பவே எதிர்கொண்டு எல்லாவற்றையும் நாம் அனுபவிக்கிறதற்கு தயாராக நிமிர்ந்து நிற்கும்படி கர்த்தர் நம்மளை எல்லாவற்றையும் பாதுகாத்து கொள்ளட்டும்னு நாம் வேண்டிக் கொள்வோமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.